கேளக்கியர் சித்தர் துணை. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானதாக நிச்சயமாக இருக்கும். எனது வாழ்க்கையில் நடந்த ஆச்சரியமும் அதிசயமும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட இணைவு, குரு கேதுவுடைய தன்மை மிக முக்கியமாக இப்போ கோச்சாரத்தில் நடந்துகிட்ருக்க நிகழ்வுகள், கடன் பிரச்சனை, வலி, வேதனைகள், எதிர்மறையான விஷயங்கள் உங்களை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்திலிருந்தும் மீண்டு வருவதற்கு ஒரு பரிகாரம் சொல்லப் போகிறேன். இதை நீங்கள் செய்ய போகிறீர்கள். இதை செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதில் மிகவும் முக்கியமானது குரு கேது என்கிற இணைவு. அதாவது கேது வந்து இருக்கக்கூடிய இடத்துல இருந்து திரிகோணத்தில் குருவும், குரு இருக்கிற இடத்துல இருந்து கேது வந்து திரிகோணத்தில் இருக்குது. இந்த குரு கேதுவுடைய தன்மை வந்து பல விதத்தில் ஏமாற்றங்கள், வழிகளை கொடுத்து கொண்டிருக்கும். சிலருக்கு ஆன்மீக சிந்தனையை கொடுக்கும், சில சிலருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழ்த்தி ஏற்ப நிகழ்வு ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி நிறைய விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் இப்போ கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், கவலையாக இருக்குது, திருமண வாழ்க்கை பாதிச்சிட்ருக்கு, மனசு தெளிவாக இல்லை, நான் ரொம்ப நாள் என்னுடைய கனவு ஆசைகள் எல்லாமே எனக்கு ஏமாற்றம் ஏற்பட்டு விட்டது, எதிர்மறை விளைவுகள் அதிகமாக ஏற்பட்டு விட்டது, இப்படி நெகட்டிவான விஷயங்கள் இருக்குல்ல, உங்களுக்கு செஞ்ச துரோகங்கள், துரோகத்தால் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரே நிமிஷத்தில் என்டையர் லைஃபே மாற்றிருக்கும். ஒரே ஒரு மாதத்தில் செஞ்ச ஒரு தவறுக்கு அடுத்த பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் டோட்டலாக எல்லாத்தையும் உங்களுக்கு மாற்றி வேறு ஒரு திசை, வேறு ஒரு நிலைக்குள்ளே உங்களை கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் ஏற்படும் போது விரக்தி தன்மை உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்கும். ஆமாங்க, இந்த ஒரு மாதத்தில் நான் பண்ண ஒரு தப்பு தாங்க இன்றைக்கி தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து தெரியாமல் தன்னிலை மறந்து போன ஜென்ம கர்மாவுடைய தொடர்பான விஷயங்களாலும் இருக்கும். அப்போ தன்னிலை மறந்து பேசக்கூடிய வார்த்தையால் ஏற்பட்ட விளைவு முதல் ஒன்று. தன்னிலை மறந்து வச்சிருக்கிற பணம், என்கிட்ட பணம் வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது அப்படின்ற எண்ணத்தில் செய்த தவறுகள். அதுக்கடுத்தது ரொம்ப நாளாக ரொம்ப இதுதான் எனக்கு இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், ரொம்ப நான் எனக்கு நல்லதாக நடக்கும் நம்புகிறோம், அது தப்பு கிடையாது. ஆனால் தப்பான நபர்கள் நம் மீது நம்பி ஒரு பணத்தை கொடுத்து அல்லது ஒரு தப்பான முடிவுகள் எடுத்து என்னமோ ஒரு விஷயம், அப்போ அது டோட்டலாக உங்களுடைய வாழ்க்கையே திருப்பி போட்டுருச்சு. ஒரு சிலவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டு பாருங்களேன், பதினஞ்சு கோடி இந்த ஆறு மாதத்தில் நெகட்டிவாக சொல்ல மாட்டேன் பாருங்க, நான் கூட பதினஞ்சு கோடி. இன்னொரு இன்னொருத்தர் மூன்று கோடிங்க. அதாவது தன்னை விட்டு விலகி போகக்கூடிய அந்த பணம் அதை விட இரண்டு மடங்கு வந்துவிடும். பதினஞ்சு கோடி போச்சா இருபது கோடி வந்து முப்பது கோடி வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா இந்த இடத்துல நம்பிக்கையை தான் ஆழமாக விதைக்கணும். இப்போ இந்த இடத்துல இந்த நம்பிக்கையை விதைச்சி இந்த எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறவங்க நிச்சயமாக கேளுக்கியர் அவர் சித்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்து முழுமையான விடுதலை அடைவீர்கள். முழுமையான விடுதலை. இந்த விடுதலை அடைந்த பிறகு உங்களுக்கு மனசு சாந்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், தெளிவாக இருக்கும். எல்லா விதத்துலேயும் உயர்வான வாழ்க்கையை வாழ்வீங்க. தொடர் முயற்சி, தொடர் தொடர் வெற்றியால் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சந்தித்து கொண்டே இருப்பீர்கள். அதனால்தான் குருவும் கேதுவும் தன்மை, குரு ஆன்மீக கிரகம், கேதுவும் ஆன்மீக கிரகம். இந்த இரு கிரகங்களும் திரிகோண அமைப்பில் இருக்கும்போது மட்டுமே சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். எல்லா நாட்களும் தெரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா இங்கே சித்தர்களை தெரிந்து கொள்வதற்கு மிக முக்கியமாக அந்த அமைப்பு இருக்கணும். கோச்சாரத்திலேயாவது தொடர்பு பெறணும், சுய ஜாதகத்திலேயாவது தொடர்பு பெறணும். அப்படி பெற்றால் மட்டுமே இந்த இந்த விதியை நீங்கள் பெற முடியும். சுய ஜாதகத்துலேயும் அதே அமைப்பிலிருந்து இப்போ சுய ஜாதகத்துலேயும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபத்தில் குரு இருக்குது, இல்லை ரிஷபத்தில் கேது இருக்குது, இல்லை கன்னியில் குரு இருக்குது, கன்னியில் கேது இருக்குது. இந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அஞ்சு ராசி மட்டும் இல்லை, இதை தாண்டி இந்த பேட்டர்னும் ரொம்ப ஒத்து போகும். அப்போ இந்த விதியை வந்து பொருந்தும் போது ஒரு சித்தர் கோவிலுக்கு ஏதோ ஒரு சித்தர் மேலே ரொம்ப அபரிதமாக ஒரு நம்பிக்கை வச்சு அதை நீங்கள் வழிபடும் போது அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெறும். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சிரமங்கள் அனைத்திலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். இன்றைக்கி டெம்பரவரியாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து முழுமையாக மீண்டு வந்து விடுவீர்கள். அப்போ இப்போ இருக்கிற பிரச்சனை என்ன? ஒரு பணம் கடன் பிரச்சனையாக டெம்பரவரி ஜஸ்ட் சால்வ் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி. திருமண வாழ்க்கை பிரச்சனையாக கணவர் விட்டு போயிட்டார், மனைவி விட்டு போயிட்டாங்க, திரும்ப வந்துடுவாங்க, திரும்ப ஒன்று சேர்ந்துருவீங்க. உங்கள் கணவர் திருந்துவார், உங்கள் மனைவி திருந்துவாங்க, மாறிடுவாங்க. பிள்ளை வந்து வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, சொல் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க, படிக்க மாட்டாங்க, படிப்பு வந்துடும் கண்டிப்பாக. நான் ரொம்ப நாளாக கனவு வீடு வாங்க முடியல, கனவு வீடு கண்டிப்பாக வந்துடும், கிடச்சிரும், கண்டிப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா நிலராசியில் அமர்ந்திருக்கக்கூடியது பாருங்கள் குரு, இன்னொரு நிலராசியில் கேது. இந்த குருவும் கேதுவும் அப்படியே ஒரு சில ஜாதகத்தெல்லாம் பரிவர்த்தனை பெற்றிருக்கும். இப்போ இந்த கோச்சாரத்தோடு கம்பேர் பண்ண பார்த்து குரு நின்ற வீட்டுக்கு குரு வந்து இப்போ குரு வந்து ரிஷபத்தில் இருக்கும், கேது கன்னியில் இருக்கும். சில பேர் கேது குரு கன்னியில் இருக்கும், ரிஷபத்தில் கேது இருக்கும். இது ஒரு பரிவர்த்தனை. கோச்சார பரிவர்த்தனையோடு இந்த பரிவர்த்தனையை நீங்கள் தொடர்பு படுத்தி பார்க்கலாம்.
அப்போ இந்த தொடர்பு படுத்தி பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்கள் உங்களுக்கு அதீதமாக கொடுத்து சரியான பாதைக்குள் சென்று நினைத்த காரியம், நினைத்த விஷயங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் தடை இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தெளிவுபடுத்தி கொடுத்துரும். ரிஷப வீட்டில் உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் பாருங்கள் எந்தெந்த ராசியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ராசியில் இருக்கும். துலாம் ராசியில் இருக்கும், விருச்சிக ராசியில் இருக்கும், கும்ப ராசியில் இருக்கும், மீன ராசியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் இருக்கும், கடக ராசியில் இருக்கும். அப்போ இங்கே ஆறு ராசியில் தொடர்பு பெற்றிருக்கும் போது முழுக்க முழுக்க உங்களுக்கு எதிர்பாராத யோகம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவில் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அல்டிமேட்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கும், அபரிவிதமாக நடக்கும். இந்த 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 ஆறு நட்சத்திரத்தில் ஆறு ராசியில் குரு கேதுவுடைய டச் இருக்கும்போது அதே இடத்துல பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை, ம மகா நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் குரு அமர்ந்து இந்த விசாக நட்சத்திரம், பூரட்டாதி, புனர்பூச நட்சத்திரத்தில் கேது அமர்ந்து இந்த பேட்டர்னில் இருக்கும்போது விராக்தி தன்மை அதிகம் கொடுத்துருக்கலாம், ஏமாற்றங்கள் கொடுத்துருக்கலாம். இந்த இடத்துல குருவும் கேதுவும் திரிகோண அமைப்பில் இருக்குது சில பேருக்கு. இவங்கெல்லாம் இந்த சித்தருடைய ஆசீர்வாதம் பெற்று அப்படியே ஒரு தெளிவான பாதைக்குள்ளே போக வச்சு உங்களுடைய கடன் பிரச்சனை, வலிகள், வேதனைகள், எதிர்மறையான வலைகள் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணி மிகப்பெரிய யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் இதெல்லாமே அல்டிமேட்டாக கொடுக்க தொடங்கிடும். எல்லாமே அல்டிமேட்டாக கொடுக்க தொடங்கிடும். எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பார்ப்பீர்கள். எதிர்பாராத மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஆச்சரியங்கள், மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிச்சயமாக சொல்கிறேங்க, கேளக்கியர் சித்தரை முழுமையாக நம்புங்கள். முழுமையாக நம்பி அவருடைய புகைப்படத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள். உங்களுக்கு நீண்ட நாள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த விஷயந்தான் இப்போதைக்கு எனக்கு தேவை, ரொம்ப ரொம்ப அது ரொம்ப வேல்யூபிளாக இருக்கணும். அந்த விஷயத்தை நீங்கள் கேட்கும்போது அவர் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்து விடுவார். நிச்சயம் அவர் உங்களுக்கு நல்வழிப்படுத்துவார். நல்ல மனிதர்களை நட்பாக உங்களுக்கு ஏற்படுத்துவார். நல்ல உறவுகளை மட்டும் உங்கள் கூட வைக்க வைத்து கொண்டிருப்பார். நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைத்து கொண்டே இருக்கும். இதன் மூலம் உங்களுக்கு நேர்மறை சக்தி, நேர்மறை எண்ணங்கள் மூலம் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே அல்டிமேட்டாக உங்களுக்கு கொடுக்க தொடங்கிவிடும். நல்லது நடக்க தொடங்கிவிடும். வெற்றிகரமான சிறப்பான யோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் நிச்சயம் அனுபவிப்பீர்கள். ஒரு ஒரு சின்ன பரிகாரம், பூனைக்கு நாய்க்கு பிஸ்கெட் போடுங்க. ஜீவசமாதிக்கு போயிட்டு வெளியில் வந்து அப்போ போகும்போதே பிஸ்கெட் எடுத்துகிட்டு போங்க. அங்கே கோயிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிஸ்கெட் கொடுங்க. கோயிலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் பிஸ்கெட் கொடுங்க. கோயிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்கும்போது உங்களுக்கு அபரிவிதமான நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கே நாலு கால் விலங்குக்கு உணவு வைக்கும்போது பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு செவ்வாயுடைய காரகத்துவம், கோபங்கள் குறையும். இது ரொம்ப முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில வியாழக்கிழமையில போங்க, அமாவாசை பௌர்ணமியில் போங்க. இந்த நாட்களில் போகும்போது இதை செய்யுங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த பரிகாரமாக சனிக்கிழமை எள்ளு கலந்த தயிர் சாதத்தை காகத்துக்கு வையுங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீர்கள் என்றால் சிக்கல் நிறைந்த உணவு, முறுக்கு, ஜாங்கிரி இந்தமாதிரி உணவுகளை காகத்துக்கு வையுங்கள். காக்கா கொத்தி சாப்பிடும்போது உங்கள் சிக்கல்கள் அனைத்தும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். தெளிவான பாதைக்குள் சென்று விடுவீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றம்தான், மகிழ்ச்சியான விஷயங்கள் தான் நடக்கப் போகிறது. இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். நல்ல மாற்றங்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.